ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
முக்கிய செய்தி. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 1960 ரூபாய் உயர்ந்து 94,600 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இது தொடர்பான விவரங்களோடு எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைகிறார். லக்ஷ்மணன், விவரங்கள் என்ன?
சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலையானது தினந்தோறுமே அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் இன்றுமே தங்கத்தின் விலையானது சற்று அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக இந்த தங்கத்தின் விலையானது அதிகரிப்பதற்கான காரணம் என்னவென்று பார்த்தால், அமெரிக்காவின் வர்த்தக பெயரால் அந்நாட்டின் டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பு வீழ்ச்சி அடைந்து வருகிறது. இதனால் பங்கு சந்தையில் முதலீடு என்பது கணிசமாக குறைந்திருக்கிறது. இதனால் தான் தங்கத்தின் மீதான முதலீடுகளும் அதிகரித்து இந்த தங்கத்தின் விலையானது நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் இன்று தங்கத்தின் விலை பொறுத்தவரையுமே ஒரு கிராம் தங்கமானது 245 ரூபாய் உயர்ந்து ஒரு கிராம் தங்கம் 11,825 ரூபாய்க்கும், ஒரு பவுன் 1900 1060 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் தங்கத்தின் விலையானது 94,600 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. குறிப்பாக தங்கம் மட்டுமல்லாமல் வெள்ளி விலையுமே சற்று அதிகரித்திருக்கிறது. குறிப்பாக ஒரே நாளில் மட்டுமே இந்த வெள்ளியின் விலையானது 9 ரூபாய் உயர்ந்து கிராமுக்கு 206 ரூபாயும், ஒரு கிலோ வெள்ளியானது 2,06,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த தங்கத்தின் விலை பொறுத்தவரையுமே நிகராக வெள்ளி விலையுமே சற்று அதிகரித்து வருகிறது. கடந்த 6 மாதங்களுக்கு முன்பாக வெள்ளி ஒரு கிராம் வெள்ளியானது 106 முதல் 110 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்டது. ஆனால் 6 மாதங்களுக்கு பிறகு 206 ரூபாய் வரை தற்போது விற்பனை செய்யப்படுகிறது. 100 ரூபாய், அதாவது 6 மாத காலங்களில் மட்டுமே 100 ரூபாய் வரை இந்த தங்கத்தின் விலையானதும் அப்புறம் வெள்ளியின் விலையானதும் சற்று அதிகரித்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் வெள்ளியின் விலை 5 முதல் 10 ரூபாய் அதிகரித்தால், ஆனால் தங்கத்தின் விலை மட்டுமே 500 முதல் 1500 ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ஒவ்வொரு நாளுமே தங்கத்தின் விலையானது அதிகரித்து வருகிறது. காலை நேரங்களில் மட்டுமே இந்த தங்கத்தின் விலையானது அதிகரிக்காமல் மாலை நேரங்களிலுமே தங்கத்தின் விலை பொறுத்தவரை சற்று அதிகரித்துதான் காணப்படுகிறது. நேற்று பார்த்தோம் என்றால் 240 ரூபாய் காலையில் சற்று விலையானது குறைந்திருந்தது. ஆனால் நேற்று மாலை 450 ரூபாயானது மீண்டும் தங்கத்தின் விலையானது அதிகரித்திருக்கிறது. இது போன்றுதான் தங்கத்தின் விலை பொறுத்தவரையுமே காலை அதிகரித்தால் மாலை குறைகிறது, மாலை குறைந்தால் காலை நேரங்களில் தங்கத்தின் விலையானது சற்று அதிகரித்து காணப்படுகிறது. கடந்த 3 மாதங்களுக்கு முன்பாக தங்கத்தின் விலையை பொறுத்தவரையுமே 75,000 முதல் 80,000 ரூபாய் விற்பனை செய்யப்பட்ட நிலையில் இன்று 90,000த்திற்கு மேல் விற்பனை செய்ய மாதங்கள் இருக்கக்கூடிய நிலையில் இந்த 2 மாதங்களில் 1 லட்சம் ரூபாய் வரை ஒரு சவரன் தங்கத்தின் விலையான விற்பனை செய்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி.